நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கிறோம். சொத்து வாங்கி போடணுங்க, ஒரு நல்ல இடமா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா கட்டாயமாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த வந்து பாருங்கள். ஏன்னா லீகல் கரெக்டாக இருக்கணும். அது இல்லாத நம்ம வாங்கி போகிற இடம் விலை ஏறணும். என்றைக்கோ ஒரு நாள் நம்ம ஒரு வீடு கட்டி குடி இருக்கணுங்க. பஸ் ஸ்டாப் இருக்கணும், பஸ் வசதியும் இருக்கணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சில வீட்டு மனைகள் மட்டும்தாங்க இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இடத்த வந்து பாருங்கள். இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம Salem to Chennai bypass road, Valapadi Attur போகிற ரோடு, மேட்டுப்பட்டி டோல்கேட்டுக்கு முன்னாடி வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் காலேஜுக்கு முன்னாடியே இந்த இடம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு திசை பிளாட்டுங்க. 1000 சதுரடி, 1500 சதுரடிங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 1650 ரூபாங்க. 25 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. dtcp அப்ரூவ்டு இடங்க. dtcp அப்ரூவ்டு இடம். இன்னும் ஒரு சில வீட்டு மனைகள் மட்டும்தாங்க இருக்குது. ஒரு நல்ல இடம் வாங்கணும், ஒரு நல்ல சொத்து வாங்கணும், விலை ஏறணும் அப்படின்னா இந்த இடத்த வந்து பாருங்கள். அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.